வர ஒன்பதாம் தேதி நம்ம super star rajinikanth கஸ்டோலில் நடித்த அவர் மகள் aishwarya rajinikanth இயக்கிய lal salaam படம் ரிலீஸு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த lal salaam படத்துக்கு மிகப்பெரிய சிக்கல் உண்டாயிருக்கு. அதற்கு காரணம் அந்த படத்தோட ஹீரோயின் தன்யா பாலகிருஷ்ணன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த தன்யா பாலகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழர்கள் வந்து பிச்சைக்காரங்க, கர்நாடகா மக்கள் தான் பிச்சை கேட்குறாங்க தண்ணிக்கு, நீங்கள்லாம் வந்து உருப்படவே மாட்டீங்க, இந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா தமிழர்களை வந்து கேவலப்படுத்தி பேசியிருந்தாங்க. அதனாலேயே இந்த படத்துக்கு மிகப்பெரிய சிக்கல் உண்டாகி lal salaam படத்தில் ஹீரோயினாவே aishwarya rajinikanth எப்படி தன்யாவை போடலாம், இது தப்பு இல்லையா, இது தமிழ் இனத்துக்கு செய்கிற துரோகம் இல்லையா அப்படின்னு கடும் கண்டனங்கள்லாம் எழுந்து lal salaam படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியே எழுந்திருக்கு. இப்போ சீமான் போன்ற தமிழ் தேசியத்தை பேசுகிற கட்சிகள்லாம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை இந்த படத்துக்கு காட்டுவாங்க அப்படிங்கிற தோற்றம் இப்போவே உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது தலைக்கு மேலே வெள்ளம் போகிறதை உணர்ந்த தன்யா பாலகிருஷ்ணன் கடுமையான ஒரு மன்னிப்பை கேட்டிருக்காங்க தமிழர்களிடம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது நான் சோசியல் மீடியாவில் சில நாட்களாக பார்த்துட்டு இருக்கேன், பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விஷயத்தை அப்போவே தெளிவுபடுத்திட்டேன். எது, நான் வந்து தமிழர்களை இழிவுபடுத்திட்டேன்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை ஆக்சுவலி நான் அப்படி சொல்லவே இல்லை, ட்விட்டரில் அப்படி போடவே இல்லை. அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு, ஒரு ட்ரோல் செய்யும் எனக்கு வேண்டாத ஒரு நபரால் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணி நான் தான் அந்த விஷயத்தை சொன்ன மாதிரி வந்து போட்டிருக்காங்க. அது உண்மை கிடையாது. துரதிருஷ்டவசமாக இதை வந்து ஆதாரபூர்வமாக என்னால் நிரூபிக்க முடியாதுங்க. என்னோட சக்திக்கு உட்பட்டும் நான் வந்து முயற்சி செய்கிறேன், ஆனாலும் முடியாது. இந்த பன்னெண்டு வருஷம் நான் இதை பற்றி பேசாமல் இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, தேவையில்லாமல் நாமளே ஏன் வந்து பிரச்சனை உண்டாக்கிக்கணும், குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிரச்சனை வந்து நான் விலகி இருந்தேன். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க, என்னுடைய சினிமா பயணத்தை நான் துவங்கியதே தமிழ் சினிமாவில் தான். தமிழ் சினிமாவில் எனக்கு வேலை செய்கிற கிடைச்சதுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்றைக்குமே வந்து நன்றி கடன்பட்டிருப்பேன். இத்தனைக்கும் சொல்கிறேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸில் பல பேர் தமிழர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் முருகாசாரோட ஏழாம் அறிவு, அட்லியோட ராஜாராணி, நீதானே பொன்வசந்தம், கார்மன், இந்த மாதிரியான படங்கள்லையும் நான் நடிச்சிருக்கேன். தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கிங்க, நான் வந்து தமிழர்களை காயப்படுத்தவில்லை, நான் அப்படி பேசவே இல்லை. நான் பேசுகிற மாதிரி ஒரு பிம்பத்தை, தோற்றத்தை என் எதிரிகள் விரோதிகள் ஏற்படுத்திட்டாங்க. துரதிருஷ்டவசமாக அதில் என்னோட பேரும் சம்மந்தப்பட்டுருச்சு. நான் இதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். இந்த சர்ச்சையால் திரு rajinikanth, aishwarya rajinikanth மற்றும் rajini ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிரமங்களுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாயிருக்காங்க. இதுக்காக என்னுடைய மன வருத்தத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் இதை செய்யலை என்பதை நிரூபிக்க எனக்கு போதிய ஆதாரங்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு தவிப்போட உங்கள் முன்னால் நான் இதை கோரிக்கை வைக்கிறேன். என் தொழில் மேல் சத்தியம் செய்து நான் கூறும் இந்த உண்மையை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்பிக்கையோடு நான் இருக்கேன். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு நம்ம தன்யா பாலகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட பெரும் அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ அவங்க சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்கான ஆதாரமே இல்லையாமா. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தன்யாவோட கருத்து மன்னிக்கிறோம் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ மன்னிப்பீங்களா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.